நண்பர்களே வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது எலுமிச்சம் வசியம். எலுமிச்சை பழத்தை வச்சு ஒருத்தரை வசியம் பண்ணுறது எப்படின்றத இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் மீண்டும் இந்த நான் போடுற சேனல் உங்களுக்கு கிடைக்கும். மக்களே, எலுமிச்சை கனின்றது ஒரு பவர்ஃபுல்லான சக்தி ஒன்று. இதில் தேவகனின்னு ஒரு பேரும் இருக்குது இதுக்கு. இந்த பழத்தை இந்த பழத்தை வச்சு எவ்வளோ விஷயங்கள் செய்யலாம். அதில் நான் இப்போ செய்ய போகிறது வந்து வசியத்தை ஒண்டி. கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கவங்களா, அதில் பிரிஞ்சு போன கணவனா மனைவி செய்யலாம், மனைவி பிரிஞ்சு போயிருக்காளா கணவன் செய்யலாம் இந்த வசியத்தை. அப்புறம் காதலர்கள் ஒருத்தர் ஒருத்தர் ஒத்துமையில் செய்யலாம். அதே மாதிரி பிள்ளைகள் நம்ம பேச்சை கேட்கல, அப்போது பிள்ளையோட பேரை இந்த பழத்தில் இதே போல் எழுதி நயமாக வசி, அவங்களோட பேரை பழத்து மேலே எழுதி நயமாக வசி நயமாக வசின்ட்டு ஒரு 9 தடவை எழுதிக்கணும். இதை போல் எழுதிட்டோம்னாக்கா யாருக்காக நம்ம பண்ணுறோமோ அவங்க நம்ம மேலே அன்பாக இருப்பாங்க, வசியமாவாங்க. இந்த வசியத்தை எப்படி செய்கிறதுனாக்கா, விடிகாலை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏஞ்சிக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏஞ்சிக்கின்னு காலையில் குளிச்சுட்டு வந்துட்டு சாமி படத்தாண்ட ஒரு மனையை போட்டுக்கின்னு உட்காந்துடணும். ஒரு மனையை ஒன்றை போட்டு அது மேலே துணி போட்டு நம்ம உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு ஒரு பழத்தில் எடுத்து நயமாக யாரை நம்ம வசியம் பண்ணணுமோ அவங்க பேரை இந்த பழத்தில் எழுதியிருக்கேன் பாருங்கள். நான் ஒரு சும்மா எழுதியிருக்கேன், ஏதோ எனக்கு தெரிஞ்ச பேரை. இதை போல் ஒரு பேரை எழுதிட்டு அது கீழே நயமாக வசி நயமாக வசி இதை போல் ஒரு 9 தடவை நீங்கள் எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு இந்த கனியை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு இல்லை பேப்பரில் வச்சுக்கணும். ஏன்னா கையில் வச்சிருந்தோம்னா இப்போ நம்ம எழுதியிருக்க பேர் அலையிறதுக்கு அலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை பேப்பரில் வச்சுக்கணும். இந்த கனியை இந்த பேர் எழுதி பேப்பரில் வச்சுட்டு இந்த நயமாக அவங்க பேர் என்ன பேரோ, இப்போ சுரேஷுன்ற பேர்னால் சுரேஷ் நயமாவசி சுரேஷ் நயமாவசின்னு 101 தடவை இந்த பழத்துக்கு நம்ம சொல்லி உரு ஏற்றணும். இதே போல் 9 நாள் இந்த காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இதே போல் இந்த பழத்தை கையில் வச்சுட்டு, அந்த ஒரே பழம் போதும், அந்த ஒரு பழத்தில் எழுதி வச்சுட்டு இதே மாதிரி செஞ்சுட்டு வரணும். செஞ்சுட்டு பகலில் மற்ற நேரத்தில் என்ன செய்யணும், சாமி படத்துக்கு பின்னாடி வச்சிடணும். இந்த பழத்தை சாமி படத்துக்கு பின்னாடியோ சாமி படத்தாண்டியோ வச்சிடலாம். வச்சுட்டு 9 நாளுக்கு இதே மாதிரி செஞ்சுட்டு வாங்க. ஒரு தடவை ஒரு ஒரு நாளும் 101 தடவை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்கா 9வது நாள் முடியும் போது இதை எடுத்துகிட்டு போய் ஏதாவது கோயிலுங்களில், நல்ல ஒரு பெரிய கோயிலில் பார்த்து அங்கே இருக்கிற மரம் இருக்கும், வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்துக்கு கீழே வச்சுட்டு வந்துடுங்க. புதைக்கலாம் வேணாம், ஒன்றும் செய்ய வேணாம். இந்த பேர் தெரியாத அளவுக்கு வேப்ப மரத்துக்கு கீழே வச்சுட்டு வந்துடுங்க. வந்துட்டிங்கனாக்கா இந்த வசியம் உங்களுக்கு விரைவில் நடக்கும். இது உண்மை. இது ஏதோ சொன்னாங்க இதெல்லாம் இருக்காது அப்படின்லாம் கிடையாது. இதை யார் வேணால் செய்யலாம். வீட்டில் இருக்கவங்க பெண்கள் எல்லாருமே செய்யலாம். ரொம்ப அருமையான வசியம் இது. இந்த வசியத்தை பயன்படுத்தி பல பேர் ஒன்றா சேர்ந்து இருக்கிறாங்க. புருஷன் மனைவி பொண்டாட்டி பிரிஞ்சு இருக்கவங்கெல்லாம். அதனால் இதை வந்து பயன்படுத்த முடிகிறவங்க இந்த 9 நாளும் நீங்கள் இதை பயன்படுத்தும் போது நீங்கள் யாரை வசியம் பண்ணணுன்னு இருக்கீங்களோ அவங்களோட எண்ணங்கள் தான் நம்மளுக்கு ஓடணும் மனசுக்குள்ளே. அதை விட்டு மற்றபடியாக என்ன வேறு ஒரு எண்ணங்கள் வேறு சிந்தனைகளில் இருக்கக்கூடாது. உண்மையாக நேசிக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லி இந்த மாதிரி செஞ்சிங்கனாக்கா கண்டிப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம்.